இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. தமிழ்நாட்டுல முதல் தடவையா மாநில கட்சியில இருந்து ரெண்டு தலைமையின் கீழே ஆட்சி அதிகாரம் வரப்போகுது. ஜெயலலிதா இறந்ததை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் முதல்வரா பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஆனா ஜெயலலிதா கிட்ட இருந்து பொதுச் செயலாளர் பதவியை பிடிக்கிறதுக்கு அதிமுகவுக்குள்ள பயங்கரமான போட்டி நிலவுறதாவும் தெரிய வருது. சசிகலா, செங்கோட்டையன், லோக்சபா துணை சபாநாயகர் தம்பிதுரை இவங்க எல்லாருமே பொதுச் செயலாளருக்கு போட்டியில இருக்கிறாங்க. ஆனா முதல்வரா இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தை பொதுச் செயலாளராக இதுவரைக்கும் யாருமே முன் வரல. அதனால ஆட்சியை இயக்க போறது பன்னீர்செல்வமா இல்ல புதிதா வரக்கூடிய பொதுச் செயலாளரா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியே இருக்கு. அதிகாரம் இல்லாத பொதுச் செயலாளருக்கு கட்டுப்பட்ட முதல்வராகவே திரும்பவும் பன்னீர்செல்வம் செயல்பட ஆரம்பிச்சிருவாரா அப்படிங்கிற அச்சமும் பொதுமக்கள் கிட்ட இருக்கதான் செய்யுது. ஒருவேளை பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுறவங்க ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு முதல்வராகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போதைக்கு ஆட்சியில எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க முடியாம பன்னீர்செல்வம் கைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து மக்கள் பார்க்கணும். முதலமைச்சர் பதவியில இருக்கக்கூடியவங்க முழு திறமையும் ஆளுமை தன்மையும் பெற்றவர்களா இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தா இருக்கு. சமூக நோக்கோடு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.